இரவில் படுக்கும் முன் ஒரு டம்ளர் புதினா டீ குடித்தால் ஏற்படும் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொருவரும் தங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள டீ அல்லது காஃபியை குடிப்போம். சிலருக்கு மூலிகை டீ குடிக்க பிடிக்கும். அப்படி மூலிகை டீயை விரும்புவோருக்கு புதினா டீ மிகவும் விருப்பமான ஒன்றாக இருக்கும். புதினா டீ சுவையாகவும் மணமாகவும் இருப்பதோடு உடலுக்கு பல்வேறு நன்மைகளையும் வாரி வழங்குகிறது. தினமும் புதினா டீயை குடித்து வந்தால் உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகள் தவிர்க்கலாம். அதிலும் இதனை இரவில் படுக்கும் முன் ஒரு டம்ளர் குடித்தால் உடல்நலக் கோளாறுகளை தடுக்கலாம். வாய்வு தொல்லைக்கு இரவு நேரத்தில் ஒரு டம்ளர் புதினா டீயை பருகினால் அது வயிறு உப்புசம் மற்றும் வாய்வு தொல்லையிலிருந்து நிவாரணம் தரும். எப்படியெனில் புதினா தசைகளை ரிலாக்ஸ் அடைய செய்து செரிமானத்தின் போது உற்பத்தி செய்யப்படும் வாயுக்களை எளிதில் வெளியேற செய்து வாயு தொல்லையிலிருந்து உடனடி நிவாரணம் தரும். நிம்மதியான தூக்கத்திற்கு பொதுவாக டீயை இரவில் குடிக்கக்கூடாது என்று கூறுவார்கள். ஏனெனில் அதில் உள்ள காஃபைன் தூக்கத்தை கெடுக்கும். ஆனால் பு புதினா டீயில் காஃபைன் இல்லை. மேலும் இதனை பருகினால் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறலாம். செரிமான பிரச்சனை. புதினா டீயை குடிப்பதால் பெறும் மற்றொரு நன்மை நெஞ்செரிச்சலை தடுக்கும். இந்த டீ தசைகளை அமைதியடைய செய்து வயிற்றில் பித்த நீரின் ஓட்டத்தை மேம்படுத்துவதோடு உண்ட உணவு எளிதில் செரிமானமடையவும் செய்யும். காலை சோர்வுக்கு கர்ப்பிணிகளுக்கு புதினா டீ மிகவும் சிறப்பானது. ஏனெனில் இதனை கர்ப்பிணிகள் பருகினால் காலையில் ஏற்படும் சோர்வு தடுக்கப்படும். மேலும் இரவில் நல்ல தூக்கத்தை பெற உதவும். உடல் எடைக்கு உடல் பருமனால் கஷ்டப்படுபவர்கள் தினமும் ஒரு டம்ளர் புதினா டீயை பருகினால் உடல் எடையை குறைக்கலாம். இதற்கு இந்த டீ செரிமானத்தை சீராக்குவதுதான் முதன்மையான காரணம்.